குமாருங்க இவங்க அபிஷியல்ஸ் வாங்க, ஆல் அபிஷியல்ஸ்.
அதே போலவே peravurani வர்த்தக சங்க செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட
முக்கியமான தருணத்தில் நமது
போட்டி துவங்க இருக்கிற காரணத்தினால் போட்டியில் கலந்து கொள்கிற பொதுப்பிரிவு ஆண்கள் அந்த ஆண்
ரெண்டாயிரத்தி பதினொன்று டேட் ஆஃப் பர்த் அப்படின்னாலும் அவங்க வந்து ஓப்பன் கேட்டகரியில் தான் கலந்துக்கணும். முன்னாடியே நோட்டீஸில் போட்ட மாதிரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பின் பிறந்த
ஆண்கள் ஓட்டம் தொடங்க இருக்கிறது. எல்லையிலே பொதுப்பிரிவு ஆண்களுக்கான போட்டியாளர்கள் வரிசையாக நிற்க சிறப்பு விருந்தினர்கள் அதை துவக்கி வைக்க
அண்ணே வந்துட்டாங்கண்ணே. அண்ணே நீங்க வாங்கண்ணே, நீங்க வாங்கண்ணே.
போட்டி துவங்கிவிட்டது.
இருக்கிறார்கள்.
இவர்களுக்கான எல்லை
peravurani மாரத்தான் நிகழ்ச்சி இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது.
ஒன்றை கால் கேட்டு முன்பாக இந்த எல்லைக்கு இடையே ஐந்து இடங்களில் இவர்களுக்கான வாட்டர் பாயிண்ட் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சிறப்பு விருந்தினர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பொதுப்பிரிவு பெண்களுக்கான வீரர்கள் துவக்க எல்லைக்கு செல்லுமாறு தொடங்க இருக்கிறது. அதையும் சிறப்பு விருந்தினர்கள் துவக்கி வைக்கிறார்கள். பொது பிரிவினருக்கான பெண்கள் போட்டியின் துவக்க எல்லைக்கு செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாரத்தான் நிகழ்ச்சி துவங்கியாச்சு.
சிறப்பு விருந்தினர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
பார்வையாளர்கள் வாகன ஓட்டிகளுடைய கவனத்துக்கு உங்களுடைய வாகனங்களை ஓரமா பாதுகாப்பாக தள்ளி விட
வருகை தந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் peravurani சட்டமன்ற உறுப்பினர் உயர் திரு என் அசோக்குமார் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
amizh_sports அகாடமி மூன்றாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் விளையாட்டு பெருவிழா peravurani மாரத்தான் நிகழ்ச்சியானது முதல் நிகழ்ச்சி துவங்கியாச்சு.
பட்டுக்கோட்டை கூட்ட மாவட்ட துணை கண்காணிப்பாளர் உயர் திரு எம் ரவிச்சந்திரன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
காலையில ஒரு புறமும் பார்த்து ஓரம் நம்ம சைக்கிள் வந்து ஓரமா போயிருங்கண்ணே.
தஞ்சை மாவட்ட அமைச்சர் கழக துணைத் தலைவர் ஆர் ராஜா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். peravurani கார்த்திகேய பழனிசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
பார்வையாளர்களுடைய கவனத்துக்கு amizh_sports அகாடமி மூன்றாம் ஆண்டு துவக்க விழா விளையாட்டு வீரர்களுக்கு எவ்வித இடையூறு ஏற்படக்கூடாது. வருகிற வாகனங்கள் ஓரமாக செல்லணும். peravurani மாரத்தான் நிகழ்ச்சியானது துவங்கி சிறப்போடு வந்து கொண்டிருக்கிறது. பார்வையாளர்கள் ரசிக உள்ளங்கள் ஓரமாக நின்று கவனிக்கவும்.
அப்படியே வழி விட்டுருங்க, வண்டி முன்னாடி போயிருட்டாங்க. amizh_sports_academy மூன்றாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் விளையாட்டு பெருவிழா மாரத்தான் நிகழ்ச்சி இதோ வந்து கொண்டிருக்கிறது. பார்வையாளர்கள் வீரர்கள் வீரர்களை கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டு விழிப்புணர்வுக்கான ஓட்டம் முதல் நிகழ்ச்சி மாரத்தான் நிகழ்ச்சி இதோ வந்து கொண்டிருக்கிறது. மாரத்தான் நிகழ்ச்சி வந்து கொண்டிருக்கிறது. peravurani மாரத்தான் நிகழ்ச்சி வந்து கொண்டிருக்கிறது. உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டு விழிப்புணர்வுக்கான ஓட்டம் amizh_sports_academy மூன்றாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் விளையாட்டு பெருவிழாவின் முதல் சுற்று மாரத்தான் நிகழ்ச்சி வந்து கொண்டிருக்கிறது. amizh_sports_academy மூன்றாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் விளையாட்டு பெருவிழா peravurani மாரத்தான் நிகழ்ச்சி வந்து கொண்டிருக்கிறது. ஒரு வண்டியெல்லாம் கொஞ்சம் ஓரமா போய்க்குங்க. வீரர்களுக்கு எவ்வித இடையூறும் ஏற்படக்கூடாது. அகாடமி மூன்றாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் விளையாட்டு பெருவிழா peravurani மாரத்தான் நிகழ்ச்சி வந்து கொண்டிருக்கிறது.
உடற்பயிற்சி நிகழ்ச்சி வந்து கொண்டிருக்கிறது. வீரர்களை உற்சாகப்படுத்தி கைத்தட்டியவர்களை உற்சாகப்படுத்துங்க.
எல்லா புகழும் முருகன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு.
peravurani மாரத்தான் நிகழ்ச்சியானது தற்போது வந்து கொண்டிருக்கிறது. peravurani மாரத்தான் உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டு விழிப்புணர்வுக்கான ஓட்டமாக உடலையும் மனதையும் ஆரோக்கியப்படுத்தக்கூடிய, தன்னம்பிக்கையை ஊக்க ஊக்கமளிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. இந்த வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
peravurani மாரத்தான் நிகழ்ச்சி மூன்றாம் ஆண்டு துவக்க விழா கொண்டிருக்கிறது.
இல்லை, அவங்க மூணு பேர் போனதுக்கப்புறம் அப்படியே விட்டுறலாம் பஸ்ஸை. அது மூணு மணி நேரம் வந்து பஸ் விட்டுறலாம் சார். நம்ம அப்படியே வந்துக்கலாம் அந்த பஸ் அப்படியே வந்துரு. அந்த வேண்டு கூப்பிடு.
இந்த அந்த கீழே கீழே இறங்கு.
சின்ன பழம் இருக்கான் பார்த்தா அந்த ஒரு இது
தண்ணி எடுத்துக்க.
டிஸ்டன்ஸ் கம்மி பண்ணிக்கலாம். உங்களுக்கு மட்டும் தான் அவ்வளோ.
ம்.
அமிழ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி மூன்றாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் விளையாட்டு பெருவிழா Peravurani marathon. Amizh sports academy மூன்றாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் பெருவிழா. உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டினுடைய முக்கியத்துவத்தை எல்லோருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில peravurani மாரத்தான் நிகழ்ச்சி தற்போது வந்து கொண்டிருக்கிறது. peravurani மாரத்தான் நிகழ்ச்சி இதோ வந்து கொண்டிருக்கிறது. உடற்பயிற்சி விளையாட்டினுடைய முக்கியத்துவத்தை விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில peravurani மாரத்தான் நிகழ்ச்சி தற்போது வந்து கொண்டிருக்கிறது. பார்வையாளர்கள் வீரர்களையும் வீராங்கனைகளும் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. முக்கியத்துவத்தையும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில peravurani மாரத்தான் நிகழ்ச்சி வந்து கொண்டிருக்கிறது. peravurani மாரத்தான் நிகழ்ச்சி வந்து கொண்டிருக்கிறது.
கூட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு
peravurani மாரத்தான் நிகழ்ச்சி வந்து கொண்டிருக்கிறது.
ஓடி சென்ற வீரர்கள் திரும்பி இந்த நேரத்திலே ஆர்வம் உறுதியாக நம் மக்களிடத்திலே இருக்கின்ற நேரத்திலே உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம். வேண்டும். பரபரப்பு மிகுந்த இந்த வாழ்க்கையில் நாம் உடலுக்கென்று நேரத்தை ஒதுக்க வேண்டும். வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆண்கள் பொது பிரிவினருக்கான வெற்றியாளர்கள் சான்றிதழ்கள் இங்கே பதிவு மேடையில் வழங்கப்படுகிறது. ஆகவே இந்த போட்டியிலே கலந்து கொண்டு திரும்புகிற
இந்த நிகழ்வு இந்த அமைப்பினுடைய இந்த அகாடமி அகாடமியினுடைய தலைவர் முனைவர் சிறப்பு சேர்த்திருக்கின்ற பேராவூரணி தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய அதிமுக செயலாளர் பாசத்துக்குரிய சகோதரர் திகாவுடைய மாவட்ட தலைவரும் சொத்து பாதுகாப்பு
இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள இந்த மராத்தான் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள மாணவ செல்வங்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அருமை தம்பி இளங்கோ கூறியது போல இவ்வளவு அதிகாலையிலே இந்த நிகழ்ச்சியானது நமது நீப்பு வேலை வாய்ப்புகள் உள்ளது. அதையெல்லாம் உணர்ந்து இந்த மராத்தான் போட்டியானது சிறப்பாக நட மூன்றாம் ஆண்டில் நடத்தப்படுகிறது. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அருமை தம்பி சொன்னது போல உள்ளமும் உடலும்.
சிறப்பானதொரு வாழ்த்துரை வழங்கிய தொடர்ந்து வாழ்த்துரை வழங்க தலைமை ஆசிரியர் ஓய்வு நல்லாசிரியர் திரு வி மனோகரன் ஐயா அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
காந்தி அவர்களுக்கும், தம்பி இளங்கோ அவர்களுக்கும், லயன்ஸ் ஆன்பியார் அவர்களுக்கும், நமது மல்லிகை சிதம்பரம் அவர்களுக்கும், கார்த்திகேயன் அவர்களுக்கும், என்னுடைய நிரு பத்திரிகை நிருபர்களுக்கும், சாதிக் அவர்களுக்கும், மேலே அந்த நிகழ்ச்சிக்கு வந்துள்ள பெற்றோர்களை தான் நம்ம பாராட்டணும். அந்த மாணவர்கள் பாராட்டுவதோட அந்த பெற்றோர்கள் அந்த மாணவர்களை ஊக்குவித்து இது போன்ற போட்டியில் கலந்து கொள்ள நீங்கள் ஊக்கப்படுத்துவது அந்த மா கற்றல் எவ்வளவு முக்கியமோ அதை விட உடல் ஆரோக்கியம் முக்கியம். ஒரு ரயில் என்ஜினுக்கு ஒரு என்ஜின் நல்லா இருந்தால் தான் மற்ற பெட்டிகளால் விளையாட்டு பயிற்சியை தொடர்ந்து எடுப்பதன் மூலம் அந்த மாணவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் இருப்பதால் அவர் வாழ்க்கை முழுக்க அவர்களுடைய பயணம் இனிதாக இருக்கும். இங்கு வருகை தந்துள்ள அந்த விளையாட்டு வீரர்களை நான் பாராட்டுவதோடு அவர்களுக்கு உறுதுணையாக வந்திருந்த பெற்றோர்களையும் அந்த மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய அந்த உடல் வலிமையை காட்டும் அந்த அழகையும் நாம் கண்டுகளிப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது.
மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொள்கிற வீல் சேர் மாரத்தான் தொடங்க இருக்கிறது. ஒரு அறிவிப்பு, இந்த ஆண்கள் பொதுப்பிரிவு மற்றும் பெண்கள் பொதுப்பிரிவில் கலந்து கொண்ட பங்கேற்பாளர்கள் உங்களுக்கான பங்கேற்பு சான்றிதழையும் காம்ப்ளிமெண்டையும் பதிவு அரங்கிலே நீங்கள் பெற்றுக்கொள்ள உங்களை அறிவுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
நம்ம அமிழ் ஸ்போர்ட்ஸ் அகாடமிக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். டிஎஸ்பி சார் எனக்கு வந்து பிறந்த நாள் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வெறும் மாரத்தான் போட்டி மட்டும் இல்லை, மக்கள் வந்து குழந்தைகள் குழந்தைகள் மாணவ செல்வங்க நம்மள மாதிரி திட உடல் திறன் உள்ளவங்க, நம்ம எல்லாருக்கும் ஒரு உதவும் தான்.
மாற்றுத்திறனாளிகளுக்கான வீல் சேர் மாரத்தானை நமது துவக்கி வைக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த விழாவினை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கிற peravurani தர்ஷனா மருத்துவமனையின் மருத்துவர் திருமிகு துரை நீலகண்டன் அவர்களை விழாக்குழுவினர் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். தற்போது இந்த பகுதியிலே இல்லாத வகையில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முக்கிய அறிவிப்பு.